ஆயிரம் வழக்கில் ஒரு லட்சம் வாக்காளர் சிலம் மாற்றி குடியமர்த்திருக்காங்க ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ நாளைக்கு போய் எங்களுக்கு போராட்டம் இருக்குன்னு நாங்கள் எல்லாரும் போய் அது போய் நாங்கள் வந்து வாக்குவாதம் பண்ண வேண்டியிருக்கு போராட வேண்டியிருக்கு இந்த குளப்பொடியை நம்ம மறந்துடுங்கிறக்காக தான் இந்த திருப்பரங்குன்றோம் ரெண்டாவது நாள் தான் இந்த ஹெச் ராஜா பொய் ராஜா ராஜா எல்லாம் வந்திருப்பாங்க முதல் நாள் வரல ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்க வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போல நீங்க இப்போ மேலே போய் ஏத்தனுங்கிறாங்க அப்ப அந்த கமிஷனர் சொல்றாரு வி ஆர் நாட் அலோவிங் அப்படிங்கிறார் இவங்க ஒத்திட்டு போயிட்டாங்க அப்ப ஐக்கியராஜா சிற்பால் எடுத்து அடிப்பேங்கிறான் புரியுதா அந்த வாய் முன்னாடி என்ன சொல்லுச்சு ஹைகோர்ட் ஆகுது மயிராவுது அதே வாய் இப்ப பத்திரிகை நண்பர்களே தோழர்களே அனைவரையும் வணங்கிய தீபத்துக்கு நான் கேட்டேன் தீபத்துக்கும் என்னங்கடா சம்பந்தம் நாங்க பாட்டு இங்கிட்டு முருகன் அப்படின்னு நாங்க ராமர் ராமருக்கு நலையறீங்க நாங்க தான் அதை கூப்பிடவே இல்லையே ராமரை நாங்க கூப்பிடவே இல்லை நாங்க எங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு அந்த திரியோட அளவு எங்க அண்ணன் சொன்னாங்க சொன்னார் திரியோட அளவை அது எத்தனையோ கிலோ நெய் ஊற்றுருமானே அந்த அண்டா செய்யறதுக்கு ஒருத்தர் அந்த திரி செஞ்சு வைக்கிறதுக்கு ஒருத்தர் அது எல்லாருமே அதாவது ஆண்டாண்டு காலமா அவங்கவுங்க சமூகத்துல அவங்க இதுதான் பண்ணணும்னு வரையறுத்து வச்சுருக்காங்க இவன் ஒரு ஆர்டர் போட ஒரு நாலு இன்னும் நெய்ய நெய்யை தூக்கிட்டு போறாங்க உண்மையிலே முதல்வருக்கு வந்து நான் கூட முதல்ல சொன்னேன் இந்த நாற்பத்தோரு குலம் நடந்ததுக்கு ரொம்ப ஒரு சாத்வீகமா நடந்துக்கிட்டார் அதாவது அஞ்சு இவ்வளவு மெத்தனை உங்களுக்கு தேவை வச்சு இவ்வளவு பெருந்தன்மை தேவையில்லைன்னு என்ன அவர் இப்போ பாருங்க இப்ப நாற்பத்தொன்னு மறந்துட்டோமா நாற்பத்தொன்னு மறந்தாச்சு எஸ்ஐஆர மறந்தாச்சு இப்ப திருப்பங்கூடத்தில் வந்துட்டோம் அவங்களுக்கு ஒரு இதைத்தான் எதிர்பார்த்தாங்க அவங்க வந்து பனையூரை விட்டு நம்ம வெளியே கிளப்பிடக்கூடாது அவன் பாட்டு பனையூரை கிடக்கட்டும் அத பத்தி நீங்க யாரும் பேசுற நம் மறந்துரும்னு நினைச்சாங்க மறந்துட்டோம் அது நாம விடுறது இல்ல அடுத்து எஸ் ஐஆர் எங்க இப்பதான் சிட்டி சொல்லுச்சு அண்ணே குலப்படிண்ணே ஒரு ஒரு எந்த இடத்துல ஒரு லட்சம் பேர் சாரி ஆயிரம் வழக்குல ஒரு லட்சம் வாக்காளர் சிலம் மாத்தி குடியமர்த்திருக்காங்க ஆனா அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க இப்ப நாளைக்கு போய் எங்களுக்கு போராட்டம் இருக்குன்னு நாங்க எல்லாரும் போய் அது போய் நாங்க வந்து வாக்குவாதம் பண்ண வேண்டியிருக்கு போராட வேண்டியிருக்கு இந்த குலப்படிய நம்ம மறந்துடுங்கிறதுக்காக தான் இந்த திருப்பரம் குன்றம் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் அந்த எச்சு பொய்ராஜா பொய்ராஜா எல்லாம் வந்திருப்பாங்க முதல் நாள் வரல ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்கன்னா வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போல முதல் நாள் இந்த பரீட்சை இந்த ஊசி போட்டால் தாங்கிறதுக்கு முயலும் எளியும் இல்ல அது மாதிரி கூட தனுப்பிட்டாங்க முன்னாடி முதல் நாள் மொத்தம் இவங்க போயிருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு இவங்க போராட்டத்துக்கு போயிருக்க மாட்டாங்க அது பாட்டுக்கு இருக்குங்க கரெக்டாக வந்து நூற்றம்பது வருஷமாக இருக்காங்க கரெக்டாக பிள்ளையார் கோயில் அதுக்கு நேர் மேலே விளக்கிது அங்கேயே சொல்கிறாங்க நாங்கள் பாட்டு தாண்டா கும்பிட்டுருக்கோம் உங்களை யாரா கூப்பிட்டா நீங்கள் யார்ரானு கேட்குறோம் இவங்களுக்கு கேரள நெருங்கிடுச்சு டிசம்பர் ஆறு நல்லா கவனிச்சிங்கன்னா பாருங்கள் அந்த டிசம்பர் தான் டிசம்பர் ஆறில் எப்படி அங்கே இலவெடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்கே கூட்டணுன்னு தான் இவங்க பெரிய திட்டம் ஆனால் தான் வந்து முதலமைச்சருக்கு ஒரு ராயல் சலீட் ஏன்னா இந்த கில்லி மாதிரி இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை முடிச்சு இருக்குல்ல அதாவது அந்த கமிஷனருங்க அற்புதமா அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கிறார் அதாவது அது கூட எழுதிட்டு வந்தேன் ஆமா நீங்கள் இப்போ மேலே போய் ஏத்தனுங்கிறாங்க அப்ப அந்த கமிஷனர் சொல்றாரு வி ஆர் நாட் அலோவிங் அப்படிங்கிறார் இவங்க ஒத்திட்டு போயிட்டாங்க என்ன நேற்று ஒருத்தர் போனார் அண்ணன் ஒருத்தர் சொன்னார் சிலிப்பர் செல்னு நாயேந்திரன் நாயேந்திரம் போனார் ஏ ஏன் அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது அவர் கண்டுபிடிச்சிட்டாரு அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது அடைய இந்தியாவில் தான்டா இருக்குது அயோத்தியில் பண்ண இந்த இந்த நீங்கள் உங்களுடைய இந்த இந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காதாங்கிறதான் ஏன்னா தமிழ்நாடு ஏன்னா டேய் நாங்கள் எங்கள் தமிழ் கடவுள் முருகன் நீங்கள் முருகனுக்கு இல்லை தமிழுக்கே எதுவும் செய்ய செய்யாதவங்க நீங்கள் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு சமஸ்கிருதத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறீங்க அந்த சனியை போகுது போ ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தமிழ தமிழுக்கு தமிழை வழங்குற முருகனுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை ஏன்னா அங்கங்கே வச்சு என்ன தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது உள்ளே புந்திடலான்னு பார்க்குறான் எல்லாம் அதுவும் கொல்லப்புறமா சந்து வழியா இதுக்குள்ளேயாவது வந்துடலான்னு பார்க்குறான் முடியலை அப்போது நீதிபதி சாமிநாதன் அறிக்கை சாமிநாதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு ஹச்ராஜா சொல்றான் ஹெச் ஒருத்தன் நான் வர அதாவது இந்த சபை வந்து ரொம்ப மரியாதையான சபை அமைவுன்னு பேசக்கூடாது ஏன்னா பெருசுலாம் உக்காந்துருக்கு பெரிய அப்போ ஹச் ராஜா சிற்பால் எடுத்து அடிப்பேங்கிறான் புரியுதா அந்த வாய் முன்னாடி என்ன சொல்லிச்சு ஹைகோர்ட் ஆகுது மயிராகுது அதே வாய் இப்போ ஆர்டர் போட்டுச்சு அதை ஓவே பண்ணாதவன சிறுப்பால் அடிக்கணுங்கிறான் இவங்க எங்க போய் அடிக்கிறது அதை உள்துறை அமைச்சர் நமக்கு தானே அவங்க அமித்ஷா அவர் வந்து சபரிமலை ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு அதுக்கு அவங்களுக்கு வந்தா ரத்தம் நமக்கு வந்த தக்காளி சட்னிங்கிற மாதிரி

சபரிமலைக்கு மாத்திரம் ஆனால் இதுக்கு கொடுத்ததுக்கு இது கொடுத்தா இது இதை உடனே கையில் எடுத்து இதை உடனே வந்து துடிக்கிறாங்க ஆனால் சபரிமலைக்கு கொடுத்தத அது வந்து மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி கொடுக்க கூடாதுன்னு நீதிபதிக்கு ஆர்டர் போடுறாரு உள்துறை அமைச்சர் ஆக இவனு எல்லாம் என்ன நினைக்கிறான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள மாத்திரம் பூரவே முடியலடா சுத்தி முத்தி பார்த்தா எல்லாருமே ஸ்டாலினா இருக்காங்க திருமண பக்கம்லாம் ஸ்டாலின் திருமண பக்கம்லாம் திராவிட மாடல்னா வாட் இஸ் திராவிட மாடல் வெங்காயம் இதான்டா திராவிட மாடல் நீ போய் நீ போய் கண்டடத்துல எல்லாம் போய் தீ ஏற்ற முடியாது அவன் என்ன சொல்றான் டே நேத்து சம்பந்தப்பட்ட அர்ச்சகர்கள் அர்ச்சகர்களும் அதாவது திருப்பரங்குன்றம் அந்த கோயில் அர்ச்சகர்களும் அறநிலை அறநிலையத்துறை அதிகாரியும் சேர்ந்து ஒரு லெட்ரு சாமிநாதன் கொடுத்துட்டாங்க யாரு நம்ம நீதிபதி சாமிநாதன் ஐயா கார்த்திக் தீபத்தன்னைக்கு நாங்கள் தீபத்தை வச்சாச்சு எரிச்சாச்சு மக்கள் வந்து கும்பிட்டாச்சு எங்க வேலை முடிஞ்சின்னு அடுத்த வருஷம் தான் இந்த சோழில நீ உள்ள வராதேன்னு அவங்க ஒரு லெட்டரும் கொடுத்துட்டாங்க இப்ப நீதிபதி எதுக்குள்ள உள்ள வரணும்னு அவருக்கும் புரியல இப்ப உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் நம்ம ஆள்கள் நம்ம ஆளுகள் ஒரு தீர்க்கமா ஒரு நல்ல விஷயம் பண்ணது அடுத்து உடனே உச்ச நீதிமன்றத்தை கொண்டு போனதான் உச்ச நீதிமன்றத்துக்கு அவ்வளவு ஆதாரங்களோடு தூண்ல தான் விளக்கு வச்சாங்கன்னா ஆதாரத்தை குரான் கேட்பானா இல்லையா அவ்வளவு நமக்கு நம்ம கொஞ்சம் நம்பிக்கையில் இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு சாதமா வருங்கிற நம்பிக்கை இருக்கு ஏன்னா அவ்வளவு ஆதாரத்தை திருப்பரங்க சார்பாக கொண்டு போய் நம்ம கோயில்ல இந்த இந்த இடத்துல தான் தீபத்தை கொண்டு எரிச்சாங்கிறதுக்கு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கான ஆதாரத்தை கொண்டு போய் அது இவனுக்கு ஆதாரம் இல்லாம போய் நிக்கிறான் திருப்பரங்குன்றம் இன்னைக்கு வந்து தெளிவா இருக்காங்க அங்க போய் எல்லாத்தையுமே கெஞ்சினாங்க நான் கேட்டீங்களா கடையை மூடுங்க கடையை மூடுங்க அவன் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போண்டான் கொண்டே விடு நாங்க வாட்டுக்கு நாங்க பாட்டுக்கு நாங்க சோர் தினத்திரம் இது வர்ற கூட்டத்தை வச்சுதானே எங்களுக்கு வியாபாரம் அப்படின்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க ஆக இவன் மத்திய போர்ஸ் அந்த போர்ஸ் இந்த போர்ஸ் எந்த போர்ஸையும் இவங்க வந்து கொண்டு போய் உள்ள தீபத்தினாலும் ஒன் பாட்டி போற அதெல்லாம் சார் நான் வந்து நம்ம சிஎம் எத்தனையோ நடவடிக்கை எடுத்திருக்காரு எனக்கு திருப்பரங்குடத்தில் எடுத்த நடவடிக்கை ஹேட்ஸ் ஆஃப் சார் அது வந்து உண்மையிலேயே கில்லி மாதிரி நான் அந்த அந்த கில்லியே சொல்லல இந்த கில்லி மாதிரி கில்லி மாதிரி ஒரு அன்னைக்கே பட்டு பட்டுன்னு முடிச்சது சார் எனக்கு அந்த கரூர் விஷயத்துல கூட நான் கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏனா இவ்வளவானே உங்களுக்கு வந்து பெருந்தன்மையோட இருக்கிறது ஏன்னா அப்படிமே ஆனா இந்த விஷயத்துல அது எல்லாத்தையும் மூடி மறைக்கிறோமா அந்த எல்லாத்தையும் மறக்கிற மாதிரி இந்த விஷயத்த திருப்பம் கொடுத்து சார் விட்டுருந்தா இன்னொரு ஐம்பத்தி தான் சார் இன்னொரு ஐம்பத்தி ஆக ஒரு மனுஷன் எங்க கையில் எடுக்கணும் எங்க எதை எடுக்கணுங்கிறத தெளிவாக எடுத்து இந்த திருப்பரங்குடத்தை இப்போயும் சொன்னேன் அண்ணன்ட்ட அண்ணே திருப்பரங்கூடத்தை தோற்று போயிட்டாங்களே அப்புறம் மறுபடியும் எதுக்கு அப்படின்னே இல்லைண்ணே உச்ச நீதிமன்றம் சின்ன தொடுப்பு இருக்குன்னு அங்கேயும் தொடுத்துலாம் வர முடியாது ஏன்னா ஆரம்பமே இங்கே அடித்த அடி இருக்குல்ல வாழ்க்கையில இனிமேல் தமிழ்நாட்டை நினைச்சே பார்க்க முடியாத மாதிரி அடி இனிமே வீட்டிலயே விளக்க மாட்டாங்க அவங்க வீட்டுல கூட அடிச்சு அடி இன்னும் நமக்கு முருக வீங்குறா அப்படின்ட்டு உண்மையில உமாக சொன்ன மாதிரி நீங்க நம்ம சிலிபஸ் நைட்டு காப்பாற்றுனது அவர் தான் அந்த மலையில இந்த குரூப் எப்படி ஏறுவாங்கிறீங்க எங்க மலை ஏறினது எனக்கு தானே தெரியும் எப்படி ஏற எப்படி ஏறுவாங்க உங்களை பாதுகாத்தது தலைவர் அதுக்கே நீங்கள் அவர் அவர் உங்கள் உங்கள் சாமியறையில் அவர் படத்தை வச்சு நீங்கள் கூடாது எங்கள் உயிரை காப்பாற்றினேன் அன்பு த அன்பு தலைவர் ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள் வணக்கங்கள் சொல்லணும்டா ஏன்னா முதல் நாள் வராதுக்கு அதானே காரணம் நிச்சயமாக போடு இருக்கு அப்படின்னு வரல அடுத்த நாள் வந்தான் நானும் நானும் கைதாகிறேன் கைதாக நம்ம வடிவில் என்ன சொல்லுவார் தான் நானு ரீதான் அதே மாதிரி வண்டியிலே ஏறினான் ஆனா உண்மையிலேயே அந்த இடத்துல சாத்யமாக நடந்துக்கிட்டார் ரெண்டு இழு இழுப்பு இழுப்பு இழுத்து உள்ளே போட்டுருந்தாங்கன்னா ஒரு பயில் இனிமே தமிழ்நாட்டுக்கு தலை வச்சே படுக்க மாட்டான் எதுக்கு நான் சொல்கிறேன்டா எலெக்ஷன் நெருங்கிடுச்சு இன்னமும் எந்த ரூபத்திலேயாவது வரணும்னு நினைச்சிட்டு இருக்கான் இனிமே எந்த ரூபத்தையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு திருப்பரங்கு ஒரு பெரிய ஆப்பு பிஜேபிக்கு வச்சது இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் இனிமேலும் தலைவிச்சு படுக்காதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த எடுத்துக்காட்டுக்கு அதை நான் சொன்னேன் அந்த இந்த திராவிடம்னு வச்சுருந்த எத்தனை கட்சிகள்னால் இதுக்கு போராட்டத்தில் உள்ளே வருது ஒன்று திராவிட மக்கள் இது திராவிட தமிழ் திராவிட இயக்க தமிழ் பேரவை இன்னொன்று நம்ம திராவிட கழகம் இன்னொன்று எங்கள் கோவை ராமகிருஷ்ணன் குரூப்பு அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிடம் பேரில் வச்சுருந்த மணியண்ணா இது இவ இவ்வளவு பேர் தாங்க இதுக்கு இருக்கிறோம் இவங்க தானே உண்மையான திராவிட இந்த திராவிடன் வச்சிருந்த மத்தவங்க இருக்கான் பாருங்க சாவேக்கா அதிமுக வெங்காயக்கா கருப்பிடிக்கா இவெல்லாம் இனிமே திராவிடத்தின் பேரை வச்சுக்கிட்டாலும் அடிக்கணும் ஏன்னா எதுக்கு ஊர் வருதோ அன்னைக்கு நீ வந்து போராட வரலடா நீ இதெல்லாம் இதுக்கு தாண்டா முன்னாடி வரணும் அது நம்ம இபிஎஸ் சொல்றாரு என்னென்ன சொன்னாரு ஆ ஆ திமுக அண்ணா ஆ ஆ ரொம்ப பஸ்வமாக நடந்திருக்கணும்னு திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்தாரா மூதேவி அதை விட்டுருந்தா இப்ப உங்க ஆட்சி நடந்ததுல இதே மாதிரி அந்த நில அளவை தூணில் நீங்கள் விளக்கு வச்சிருந்துருக்கலாம் ஏன் வைக்கலை ஏன் வைக்கல ஏன்னா இது மூருகன் மக்கள் தமிழன் இல்லை சம்மந்தப்பட்டது அப்போ ஒருத்தனுக்கு ஒத்து ஊத்தணும்னா என்ன எடுத்து ஊதுறது நினைச்சுக்கணும் எதை எடுத்து ஊதுறா நினைச்சுக்கணும் ஓட்டுங்கிற ஒரு பிச்சைக்காக நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தன் வாயை பொத்திக்கிட்டே இருக்கான் இப்ப புதுசா சேர்ந்த நம்மளால ஒருத்தர் சொல்றாரு அவர் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதாங்கிறார் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதான் அப்படிங்கிற உங்கால தானே அவரு சில இருக்கிற சிலிப்பர் செல்லு அவர் பொத்திக்கிட்டு சரிதான் ஆனா என்ன இது வேண்டிய எல்லாருமே இந்த ஓட்டுங்கிற ஒரு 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 பிச்சைக்காக எல்லா துவாரத்தையும் பாருங்க ரொம்ப வருத்தமா இருக்கு இருந்தாலும் இப்போ போராடுகிற இந்த திராவிட இயக்க திராவிட மாடல் தலை தலைவர்களும் நம்ம அவங்களோட சேர்ந்த நம்ம எல்லாருமே பிஜேபிக்கு வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு வச்ச ஆப்பு திராபு திருப்பரங்குன்றம் தான் இனிமேலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் வச்ச ஆப்பு மாதிரி எதிர்காலத்தில் நீ எந்த சந்துக்குள்ளே வந்தாலும் ஆப்பு உறுதி ஆப்பு உறுதி ஆப்பு உறுதி நன்றி